பகவத்கீதையில சொல்லப்பட்டதை தான் திருக்குறளை சொன்னதா சொல்றாங்கன்னு. ஆனால் இது எவ்வளவு பெரிய புரட்டு அப்படிங்கிறத நம்ம இந்த ஆவணத்தின் மூலமாக நம்ம பார்க்கலாம். சாத்தூர் சேகரன் என்கிற மிகச்சிறந்த ஒரு ஆய்வறிஞர், அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மொழி, இன, நாகரிக, பண்பாடு, வரலாற்று ஆய்வறிஞர். அவர் தன்னுடைய நூல் எழுதியிருக்காரு, பொய்மையிலேயே இது உச்சகட்ட பொய்மையாகும். பகவத்கீதை முதலில் உள்ள மகாபாரதத்திலும் இல்லை. அதாவது முதன் முதலா வியாசர் எழுதினதை அவங்க சொல்றாங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூல மகாபாரதம், அதுல பகவத்கீதையே கிடையாது. இடைக்காலத்தில் உள்ள மகாபாரதத்திலும் இல்லை, முதல் காலத்திலும் இல்லை, இடைக்காலத்திலும் இல்லை. மிகவும் பிற்காலத்தில் தான் கிபி 6ஆம் 8ஆம் நூற்றாண்டுகளுக்கு பின்னர் தான் திணிக்கப்பட்டிருக்க வேண்டும். பகவத்கீதையில் பிராமணரின் சாதிவெறி அடக்கியே கையாளப்பட்டுள்ளது. குதிரைக்கறி யாகம் போன்றவைகள் நிறைந்த வேதகால கருத்து அறவே பகவத்கீதையில் இல்லை. மாறாக உபனிஷத்துக்களின் கருத்து மேலோங்கி இருக்கிறது. மேலும் ஆரிய பண்டிதர்கள் என்றுமே கூறாத கருமயோகம் பற்றி விளக்கப்பட்டிருக்கிறது. இதை எழுதி திணித்தவர்கள் உறுதியாக சத்திரியர்களாக இருக்க வேண்டும். உபனிஷத்துக்கள் யாவும் தமிழ் சத்திரியர் கருத்தாகும். சுட்டு போட்டாலும் ஆரியருக்கு இத்தகைய சாதிவெறி அற்ற மத பொதுமை போன்ற கருத்துக்கள் வரவே வராது. பரந்த மனப்பான்மை சுயநல பண்டிதர் அருகே செல்ல அஞ்சிடுமே. பார்கவா என்ற குடும்பத்தினரே பல இடைச்செருகல்களுக்கும் துணைக்கதைகளுக்கும் பிற தத்துவ கருத்துகளுக்கும் காரணமானவர் என்று ஆய்வாளர்கள் கண்டுபிடித்துள்ளனர். மனு நூலினைப் போல அர்த்த சாஸ்திரத்தை போல பகவத்கீதையிலும் திருக்குறள் கருத்துகள் மிளிர்கின்றன. பகவத்கீதையை இடைச்செருகல்களாக திணித்தவன் ஒரு தமிழ் தெரிந்த சத்திரியனாக இருக்க வேண்டும். எனவே கண்ணன் அர்ஜுனனுக்கு உபதேசித்தான் என்பது மிகவும் பிற்கால கற்பனை. எந்த அளவிற்கும் பிராமண பண்டிதர் துணிவர் என்பதற்கு ஆயிரம் ஆயிரம் சான்றுகள் உள்ளன. அவற்றில் ஒன்றுதான் பகவத்கீதை திணிப்பு. பண்டார்கர்களின் ஆராய்ச்சியால் இப்படிப்பட்டவன் திணிப்பு இடைச்செருகல்கள் வெளிப்பட்டுள்ளன.